அது பெரிய
எல்லாம் வெட்டுக்க வெட்டுக்க வெட்டுக்கன்னு சொன்னேன் நானு. அப்படியே வளர்த்து விட்டுட்டு பையன் பார்த்து பயந்து ஓடுது.
அது பெரிய பூச்சி அப்பா அப்போ.
வாடா குட்டி டேய், உங்க அப்பா உங்க
அம்மா பாருமா,
உங்க அப்பா அது கம்பீர தோற்றம் அது.
அங்க அந்த அந்த மூஞ்சிய பாருமா. அந்த மூஞ்சிய பார்த்தா என்னமோ தொடப்பு காட்டு மாதிரி இருக்குதேம்மா. பாருமா பாருமா.
டேய் டேய்
ஆட தோடப்பு காட்டு மூஞ்ச.
டேய் டேய் இதோ பாரு.
ஓய் வீட்டுக்காரன் கூதி பாக்கு சமட்டு.
ஏய் எங்க வீட்டுக்காரு மீசமாலே நான் மூஞ்ச வச்சுன்னு படுத்துன்னு போ தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, படுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை.
டேய்
ஓய்
என்னம்மா அது?
டேய் உங்க அப்பாடா.
அப்பா தெரியும், முகத்துல தொடப்பு காட்டு மாதிரி இருக்குதேம்மா.
டா ஆம்பளையா இருந்தா மீச வரும்.
ஏய் அம்மா,
அது உனக்கு இல்லையே.
ஏத்தியா எனக்கு இல்லாததுக்கு என்ன சொல்றீ?
டேய் அதான் முன்னையே சொன்னார வாத்தியாரு.
ஆ ஆ
பக்கத்து பக்கத்து வீட்டு கேள்வி குளிக்கிறத எட்டி பார்த்துட்டு போடா உன் மீசல சாண்டுன்னு கேட்டதுமே அன்னைக்கு போய் எடுத்தோம்னா நீ உன் மீசைய.
என்ன பண்றது, சாண்டு ஊத்தனா போய்.
பாருமா பாருமா.
வாடா வாடா டேய்.
அம்மா
உங்க அப்பாவுடைய வெளி தோற்றம் தான் அப்படி இருக்குது. உள்ளுக்குள்ள இழகன மனசு.
சரி
மகனே மகனேன்னு நெஞ்சு போல போட்டு நேர்ப்பாரு.
அம்மா, சரி சரி, நீ பொம்பளை, உனக்கு மீசை இல்ல, நான் ஆம்பளை தானே, எனக்கு இல்லையே.
டேய் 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 நீ எப்போ தாண்டா சின்ன புள்ள.
ஏய்
எனக்கு வேணுமா, எனக்கு
டேய்
ஏய் எல்ரா,
வேணும்.
நீ வயசுக்கு வந்து
இப்பதான் வேற போட்டுக்குது, அதுக்கு மேலதானே அது பயிர் வரும்.
நீ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் மீச வந்துரும் உனக்கு.
பாருமா, அந்த கண்ணுக்கு முட்டை முட்டையா தெரியுதுமா, பாருமா.
அவரு வீரம் அது.
அம்மா, நீ இப்படி துணி காட்டி எனக்கு கீழே வரைக்கும், எங்க அப்பா கீழே கட்டாத கொக்குறாரு அம்மா.
ஆமா
காலு தேருனா
ஆம்பளை இருந்தா அப்படித்தான் ஆடை உடுத்தணும்.
பாருமா.
பெண்ணா பிறந்தா இப்படித்தான் ஆடை உடுத்தணும். அதனால அப்படி அவரு உடுத்துவாரு, இப்படி நான் உடுத்துவேன். அதனால உங்க அப்பா அப்படித்தான் இருப்பாரு. வா, ரொம்ப ஆசை அவருக்கு.
அம்மா எனக்கு பயமா.
நீ போயிட்டு நெஞ்ச பிடிச்சுக்கோ.
இப்போ கிரிப்பில் ஆனா மூணு உங்க அம்மா உள்ள இப்பதான் பயப்படுது. ஏதோ ஒண்ணு அருவு சொல்லி அனுப்புறீங்கன்னா இவன் ஒரு அருவு காட்டு கூதி.
ஏ குட்டியே,
நாய் கூப்பிடுது.
என்னமோ நாய் கொலைக்காத கொலைக்கிறாருமா.
ஆசை, அவ்வளவு ஆசை. மகனே மகனே மகனேன்னு எவ்வளவு பாரு.
மகனே வாழ்கவா மகரா.
போயிட்டு உங்க அப்பா நெஞ்சு மேல கை வச்சு பாரு, எவ்வளவு அடிச்சுக்குதுன்னு. படுக்க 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 படுக்க.
அப்படி இல்லைன்னா குஞ்சு மாதிரி படுக்கு.
அப்பா
சத்தம் போடாத,
சாரி சாரி, போ மட்டும் போ.
இங்க இடத்துல
வாடி வாடி பக்கா.
அம்மா, எங்க அப்பாவே வா.
இல்ல, இவரு வாடகைப்பா.
டிஎன்ஏ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாரு.
ஆமா, இவர் வாடகைப்பா.
யாரா
ஏன் ஏமா, ஏ உங்க அம்மாளுக்கு ரெண்டு கோடி விழுந்ததுல ஒரு கோடி எந்து, ஒரு கோடி உங்க அப்பந்து.
டேய் டேய், யாரா போயும் போயும் எங்க வீட்டுக்காரிக்கு நீ ஜோடியா?
உண்மையா சொன்னா மட்டும் உங்களுக்கு அது அப்ப தூக்கத்துல ஜோடி ஆயிடும்.
அப்பா,
ஆ ஆ ஆ
மன்னருக்கு மன்னா போற்றி, மன்னருக்கு மன்னா போற்றி, மகிதராசே போற்றி, இன்னையே உலகமெல்லாம்
என் கூட தலைவா போட்டியே.
தன்னதே நிகரில்லாம் தலைவரே போற்றி போற்றி, என்ன நீ அளந்த சேதி இறங்குவாய் போற்றி. தாயில் சிறந்த கோவில் இல்லையப்பா.
டேய் உட்கார்றா, நீ அடிச்சு போடும் பையன் நானு.
அரிசி போட்டாலும் பருப்பு கொஞ்சம்.
இல்லைன்னா அப்படியே உதவுனா நீ வேலை செய்யறதில்ல சாரி.
டேய் தம்பி,
எப்படா பெத்துட்டா உன்னை உங்க அம்மா? டேய் டேய்
நீ அரிசி போட்டாருன்னு வச்சுக்கோ, பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ.
ஆ ஆ
இவன் சொல்றான், வாடா குட்டி நாம விளையாடலாம்னு கூப்பிட்டு போனோம்ப்பா.
ஆ ஆ
கூப்பிட்டு போயிட்டு வந்து கோலி விளையாடலாம்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ
அது வேணாடா குட்டி, அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாம்னா. அம்மா அப்பா விளையாட்டுன்னா எப்படி பாது?
டேய்,
ஆமாங்க,
உங்க அப்பனுக்கு மேல ஆயிருடா.
எந்த எந்த விளையாட்டுறா அதுக்கு?
ஏ
அன்னைக்கு நீ ரூம்ல அதுக்கு தான் இந்த புள்ளிக்கு அலசின்னு போவானா?
ஆ, அதெல்லாம் இப்பயே பசங்களுக்கு சொல்றடா.
இந்த சின்ன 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 வேலைகளுக்கெல்லாம் கடைசி போற பாரு, இப்ப இந்த செய்தியில கூட பாக்குறீங்க, எத்தனையோ பாக்குறீங்க. இந்த சின்ன புள்ளை என்னோட ஏழாவது கணக்கு போடுது அப்படின்னு அதிசயமா பாக்குறீங்கல்ல.
ஆ ஆ
அது சின்ன வயசுல இது பாரு விளையாட்டு கத்துனுக்குது.
என்ன விளையாட்டு?
அப்பா அம்மா விளையாட்டு அந்த பேருமை உனக்கு தானே.
ஏய் மூடு வாய.
அப்பா, உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு
ஏய் மகனே, உன்ன மாதிரி தப்புலுக்கு பிறந்தது இல்லடா. என் புள்ள பாடுறா எப்படி பிறந்துக்குது. டேய்
ஆமா ஆமா, தப்புள்ள பிறந்தது அது.
இந்த உலகத்திலே எல்லாரும் சொல்வார்கள் அப்பா, அன்னையும் பிதாவும் முன்னவே தெய்வம் என்று சொல்வார்கள்.
என்னன்னு பாடுறா அடியே அறிவு இப்படி அடியே குட்டியா. ஏய் ஆ
அதை போல எங்கள் அப்பா எங்கள் பிதாவு தான் எனக்கு தெய்வம் என்று உங்களை கண்ட உடனே ஓடி ஓடி உன் பாதத்தையே வணங்கி என் சிர வணங்கி கரம் கோப்பி வணக்கம் நமஸ்காரம் அப்பா, தண்டம் தண்டம்
அங்க கோழி.
மகனே, ரொம்ப
அப்பா.
பாரு, உன்னை மகன் உன்னை தண்டம் தண்டம்ன்றான்.
நேரம் ஏய் தண்டம்னா வணக்கம்னு சொல்றா. டேய் ரொம்ப நேரம் உட்காராதடா குட்டியே, உனக்கு காலெல்லாம் வலிக்கும்.
சரிப்பா.
சோத்துல புண்ணு வந்துடும்.
தந்தடியே தந்தடி பணிந்து நின்ற என் குல தலைவா வாழி, வந்தடி பணிந்து நின்ற என் குல தலைவா வாழி, மரகத குன்றே வாழி, மன்னன் வாழி. என் குல என் குல தலைவா வாழி, என் இரு தந்தைய வாழி, மருந்தாயே வாழி, என்ற மலர் பாதம் போற்றி டேய் பிரகலாதனா, வாடா பிரகலாதனா, போடாதே நீ சும்மா விளையாடாதே வாடா, போடாதே நீ சும்மா விளையாடாதே வாடா.
அப்பா அப்பா டாடி
அடே கண்டே பிரகலநாதனா,
அப்பா
என் மடிமி
அவன் புள்ளைய குழந்தை போறான்.
என் மடி மீதே ஓடி ஓடி விளையாடி
விளையாடி
மீண்டும் வந்து என் மடி மீதிலே நீ அமர்ந்த உடனே உன்னை பார்க்கக்கூடிய நேரத்திலே கண்ணே, நான் செய்த தவமோ இல்லை என் தந்தையார் காசிபர் செய்த தவமோ?
ஆமா ஆமா. ஓய், உங்க அப்பா காசி பரப்பா, அவர் எனக்கு என்ன மாமனா தாத்தாவா?
ஆமாடா கண்ணே, யாய் உனக்கு தாத்தா ஆக வேண்டும். உன் தாத்தா காசிபர் செய்த தவமோ இல்ல நீ எனக்கு பிள்ளையாக பிறந்தாயே இந்த நாட்டு மக்கள் செய்த புண்ணியமோ நீ எனக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாயே கண்ணா.
தவமோ? ஓஹோ, ஆமா.
பிரகலநாதனா, நீ ஓடி விளையாடக்கூடிய நேரத்தில் ஓடோடி வந்து என் மடி மீதிலே அமர்ந்து எனக்கு முத்தம் தரக்கூடிய நேரத்தில் ஐயா பேச பாசுங்கேலியே
நேரத்தில் நேரத்தில் அப்பா
ஒரு குழந்தையை எப்படி வளர்க்கிறார் தெரியுமா?
எப்படிப்பா?
ஒரு வீட்டினிலே கிளி வளர்த்ததே உண்டானால், அந்த கிளிக்கு பேச்சு கொடுத்ததே உண்டானால், அந்த அண்ணா மைக்கு கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஆனால் ஆமா யாரும்
ஏய்
அந்த கிளிக்கு பாசையை கற்றுக் கொடுத்தால் அது தன்னோடு பேசுமா?
கொடுத்தால் ஓஹோ போல
அதை போல கீச்சு கீச்சு என்பது எப்படி பேசுகிறதோ அதை போல் நான் பேசக்கூடிய நேரத்திலே உன்னுடைய மழ மதலை என்று சொல்லக்கூடிய வாயால் இந்த மதலை சொற்கிற சொற்களை பேசுகிறாயே, அதை பார்ப்பதற்கு எனக்கு ஆசையாக இருக்கிறது.
ஆமாம். நேரத்தில் ஆமா சரி.
அது மட்டுமா, நீ ஓடி விளையாடும் பொழுது உன்னை பார்த்ததே உண்டானால் உனக்கு எப்படி இருக்குது?
ம் ஆமா பார்த்தால் எப்படிப்பா?
உன் அந்தி கால கால தொட்டு பார். அந்தி கால கால தொட்டு பாரு.
அப்பா
உன் அந்தி என்று சொல்லக்கூடிய இந்த வயிறு அந்தி வயிறாகப்பட்டது, அது கலகல கலவென்று ஜொலிக்க உன் தொந்தியில் இந்த உபயத்தில் இருக்கிறது.
ஆமாம் பட்டது. ஓஹோ ஆமா.
இந்த தொந்தி பல பலன் இருக்குது.
ம்
உன்னை பார்ப்பதற்கு எனக்கு மிகுந்த ஆசையாக இருக்கிறதா கண்ணி.
சரிப்பா.
பேருவிட்ட பிள்ளையை
சொல்லுங்க ரெண்டு கண்ணு.
என் பிள்ளைய பாரு.
சொல்ல முடியுமா?
இந்த புள்ளைக்கு போய் என்ன புள்ளையார் சிலையாட்டங்கிறான்.
ஆனா எனக்கு என் புள்ள உன்ன மாதிரி என்ன ஒன்றரை கண்ணு காலு வேற, அவன் ஏணி காலு, உனக்கும் உங்க ஒன்னமுக்கு வயிறு, அது பாம்பு வயிறு.
ஆமா ஆ ஆமா
ஏண்டா அப்படியா பெத்துனுக்கிறேன் என் புள்ளிய.
நான் நானே ஏமாந்துட்டேன்பா. நான் அங்க நின்னுதுன்னா அவன் இங்க இருந்து கூப்பிடுறான், வாடா வாடான்றான்.
ஆ ஆ ஆ
அவன் என்ன பாக்குற மாதிரி எனக்கு தெரியலப்பா, இந்த பக்கம் பாக்குற மாதிரி தெரிஞ்சிடுச்சு.
கண்ணு அவனுக்கு அப்படிப்பா.
ஆமாப்பா, ரெண்டு ஒன்று எட்டு லைட்டு ஒன்று குட்டு லைட்டு தான் விடா போகும்.
சரி, ஆமா. அதனால் எப்படி என் புள்ள எப்படி அவ்வளவு அழகா இருக்குது பாத்தியா?
என்ன அழகு பரவ நெஞ்சே இவ்வளோ பெருசுக்குது.
ஆ
அந்த மூஞ்சி பாரு, என்னமோ புடவையாட்டம்
சின்ன குழந்தையில அப்படிதான்டா இருக்கும் எல்லா குழந்தையும்.
எல்லாம் என்னமோ புட்டு புட்டுன்னு இருக்குது, நெஞ்சு அப்படி இருக்குது.
இப்போ எந்த குழந்தை வேணும்னாலும் பாரு, சின்ன குழந்தையா இருக்கும்போது நல்லா அப்படிதான் இருக்கும் குழந்தை.
ஆ பகுல் பாரு, பானியாட்டம் பொங்கல் பானை நல்லா இருக்குது.
போப்பா, என்ன கேவலம் படுத்துறான்பா.
ஏங்க சாமி, ஐயன் எல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கிறாங்க, அதுவும் கூட பெருசா தான் இருக்கும் மனுஷு.
மனசு சரி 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 அப்படியே இரு.
எனக்கு தெரிஞ்சது
யா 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 எனக்கு புள்ள கிட்ட பேசணும் கம்முனு.
இது வந்து அசாம்காரி புள்ள மாதிரி தான் எனக்கு ஒரு நினப்பு. இந்த அம்மாவும் ஒரு அளவுக்கு இது, இந்த ஆயிலும் ஒரு அளவுக்கு இருக்கிறாங்க.
அப்ப எங்க வீட்டுக்காரிங்க எங்க வீட்டுக்காரி எப்படிங்கிறா?
உங்க வீட்டுக்காரி வந்து பட்டுவானா?
ஏய் குட்டிய, உனக்கு தெரியாத அப்பேற்பட்டவன் குழந்தை பிறந்தாதான் இப்படி இருக்கும்.
ஓய் ஆஹா,
நல்லா இப்படி இருக்கிறவன் குழந்தை பிறந்தா இப்படிதான் இருக்கும்
என்னவோ அது உங்க சமாச்சாரம்.
தெரியுமா?
ஆ
நீ என்னைக்கான பெத்துக்கிறியாடா புள்ள?
ஓய்
நீ என்னைக்கான பெத்துக்கிறியா?
போடா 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 போடா.
வாரம் போடா.
அப்பா
டேய் கண்ணே பிரகல்நாதனா, வந்தவுடனே பாதத்தை பணிந்தாய் ஆசீர்வாதம்.
எனக்கு சரி சரிப்பா, ஆசீர்வாதம் கொடுத்தபடியால் சந்தோஷம்.
சரி.
இன்று தினத்திலே மகனை பார்க்க வேண்டும், பிரகல்நாதன் வர வேண்டும் என்று என் தாயிடத்திலே சொல்லி என்னை அழைத்திருக்கிறாயே.
ஆ ஆ ஆமா
நான் ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம், எங்க அம்மாவை வீட்டுக்கு போன அனுப்பிட்டு நாம ரெண்டு பேர் தானே கேளுப்பா.
ஆமா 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 யாரும் இருக்கக்கூடாது அப்படியே.
என்னை அழைத்த காரணம் என்னப்பா?
ஏ கண்ணியே, டேய் பிரகலநாதனா, இந்த யாரா வாங்க ஏதான பேச்சு வச்சுக்கினா அங்கேயே வந்து ஒதுக்குவேன்.
அப்பா
டேய், இது வரைக்கும் வீதியில பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தாய்.
அப்பா, ஆமா, ஐந்து வயதுப்பா.
உனக்கு இப்ப என்ன வயசு?
மகனே பிரகலநாதனா,
அப்பா.
அப்பா என்னை எதற்காக அழைத்தாய், ஏன் அழைத்தாய் என்று கேட்கிறாயே.
ஆமா,
உன்னை அழைத்த காரணம் எதற்காக?
எதற்குப்பா?
உன்னை அழைத்த நோக்கம் என்ன?
என்ன
பள்ளியில் உன்னை வைக்க
அப்பா?
உனக்கு இன்றோடு சரியாக ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்தது.
உண்மைதான்.
அஞ்சு வயசுக்கு மேல குழந்தைங்க வீட்டுல இருக்க கூடாது.
ம்.
எங்கடா போனோம்?
சாராய் கடி.
இந்த மாதிரி கத்துக் கொடுக்குற பிள்ளைங்களுக்கு. டேய், அஞ்சு வயசுக்கு மேல எங்க போனோம்? அஞ்சு வயசுக்குடா, மூணு வயசுக்கு தான் பால்வாடி. ஆ, எங்கடா போனோம்? அப்ப நீங்க எல்லாம் போறது இல்லையா? எங்க போறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க தானே? அத சொல்றா. டேய், நீ அந்த பையனை ராத்திரிக்கெல்லாம் அந்த பையனை பார்த்து அவன் மாதிரியே கத்துக்காதீங்க, சாராய கடைக்கு போகணுன்றான் அவன். மகனே பிரகலநாதனா, உன்னை அழைத்ததின் நோக்கம் உனக்கு சரியாக ஐந்து ஆண்டுகளானது.
அப்பா. ம். ஆமா.
அதனால் உன்னை பள்ளியிலே சேர்க்க வேண்டும்.
ம்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தி எட்டு தத்துவம், நன்னூல் நிகண்டு என்று சொல்லக்கூடிய ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் நியாயமாக நீ கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆஹா. ம். ஆமா. ம். ம். கலையவா?
அதற்காகவே உன்னை அழைத்திருக்கிறேன்.
அந்த கலை இல்லைன்னா என்னப்பா?
கண்ணே, நாளை நீ இந்த நாட்டை நான் வயசுக்கிற வரைக்கும் ஆளுவேன்.
ம். ம். சரி.
அந்த வயசாயிடுச்சுன்னா இந்த நாட்டை எனக்கு பிறகாக இந்த நாட்டை மணிநகராக என்று சொல்லக்கூடிய நாட்டை முடிதறித்து நீ ஆள வேண்டுமே.
ம். ம்.
ஆனால் உனக்கு எல்லா பயிற்சிகளும் வேணும்.
ஓஹோ.
அதற்காக இப்ப இருந்தே அன்னைக்கு வானா வராது.
ஆ.
இளமையில் என்னடா இளமையில்
ஆ.
இளமையில் இளமையில் கொள்.
கற்க வேண்டும்.
டேய், இளமையில் கல்வி.
இளமையில் கல்வி முதுமையில் வராது.
ஓஹோ, வராது.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
ஆ ம்
அதனால சின்ன குழந்தையா இருக்கும் போது திருத்திடலாம், சரியா?
ம் சரி.
அதனால உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். என்ன சொல்ற நீ?
அதுதான் அந்த பையன் சொன்னதா குட்டி, கல்வி இல்லாதவருக்கு கண் இல்லாதவன் சமம்னு.
ஏ அது அப்படி இல்லடா. கல்வி உடையார் கண்ணுடையார். கல்வியிலால கண்ணிருந்தும் குருடரா.
கல்வி இல்லாதவங்கள.
ஆமா, கல்வி உடையார் கண்ணுடையார்.
ஓஹோ. ம்
ஏய் ஏய், ஆனா படிக்கிற பசங்க இதை கொஞ்சம் கேளுங்களா,
நாங்க சொல்றோம்
பேசாதீங்க. கல்வி உடையார் கண்ணுடையார்.
கண்ணுடையார்.
கல்வி இல்லாளர் இல்லாதவங்க கண்ணிருந்தும் குருடர்.
ம் ஆமா. ம்
கண் இருந்தாலையும் போய் ஒரு பஸ்ஸை பார்க்குற, படிச்சவனும் பஸ்ஸை பார்க்குறான், படிக்காதவனும் அந்த பஸ்ஸை பார்க்குவான்.
ஆமா.
ஆனா படிச்சவன் அது எங்க போகுதுன்னு தெரிஞ்சுக்குவான்.
ஆ
படிக்காதவனுக்கு கண் இருந்தாலும் இன்னொருத்தனை கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
அதனாலதான் கல்வி உடையார் கண்ணுடையார்னு சொன்னாங்க.
தம்பி.
அப்படியானா எனக்கு எனக்கு ஆசானி யாருப்பா?
ஓ வாத்தியாரு,
வாத்தியார் யாரு?
தம்பி தம்பி,
ஏ யாரா ஒன்றுங்கண்ணா வாடா, நீதான் வாத்தியாரு.
யாரு?
அப்பா சொல்றத கேளு குட்டி. பகுத்தறிவு உன்னை காப்பாத்தும்.
நீ வாத்தியாருன்னா உன்னைய நான் வாத்தியார வைக்க மாட்டேன். வா எழுந்து
உங்க அண்ணனே கூப்பிடுங்க.
ஏமா?
உனக்குன்னு வாத்தியார் இருக்கிறாரு, ஏன் நீ கவலைப்படுற?
ஆ,
நீயும் ஸ்கூலுக்கு போன என் மகனோட.
இந்த பையன் கூடயா?
நான் வரத்தனே போக மாட்டேன்ப்பா, இவனும் வந்தாதான் நான் போவோம்.
ஏய் இருடா இருடா இருடா,
அடாயவன் என்னத்துக்கு லாய்க்கு இல்லாத பையன், ஒரு பீடி போடுறான கூட குடிக்க மாட்டேன்றான்.
அங்க போய் குடிக்காதடா. டேய் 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 வாடாங்க, அடிக்காதன்னு பாரு.
சொன்னிட்டு போய் என்ன? ஓய், எதனா ஒரு தலைமூட்டு இது வாயில வச்சுக்கினா கூட பிரச்சனை இல்லை.
பாடுறா பெத்த டேய் டேய் பெத்த தாய்க்கு தெரியுது.
ஆ
ராத்திரிக்கெல்லாம் அடி வாங்கினுக்கிறானே, என்னத்துக்கு அடிக்கிற, அடிக்க வேணான்னு சொல்லுது அந்த அம்மா.
ஆ, புலி புலி.
வாங்க
ஓய்,
அப்பா என்னமோ இந்த பிளாஸ்டிக் பேப்பர்ல வாட்டர் பாக்கெட் இருக்குதேப்பா, அந்த தண்ணி கொண்டாந்து ஒரு நாள் கொடுத்தா குடிச்சோம், இன்னொரு நாள் கொடுத்தா அது என்னமோ காரமா இருக்குதுப்பா.
டாய் மகனே, எல்லாத்தையும் கத்து கொடுத்த.
பட்டசாராயத்தை எடுத்து வந்து கொடுத்துட்டான்.
இதெல்லாம் எரிசாராயத்தை கொடுத்துட்டாங்க.
இது என்னடா குட்டி, அது அது என்ன?
ஓய், இது எரிஞ்சு செத்து போயிருது.
சரி, அதெல்லாம் நமக்கு வேணாம்.
ஆ.
தாய் மகனே, உனக்கு குருவாக வரக்கூடியவர் யார்?
அப்பா யாருப்பா?
நமது குலத்திற்கே குலகுரு சுக்லாச்சாரியார்.
ஓஹோ.
சுக்லாச்சாரியாருடைய மைந்தன் சண்டமார்தண்டன் எனக்கு குலகுரு.
ம்
அசுரர் குலத்திற்கே குரு சுக்லாச்சாரியார்.
ஓஹோ.
சுக்லாச்சாரியாருடைய மைந்தன் சண்டமார்தண்டையர்.
ம் வா.
அந்த சண்டமார்தண்டையரை அழைத்து உனக்கு கொண்டு போய் பாடம் கத்துக்கணும்னு சொல்றேன். ஏன் என்ன
வாத்தியார் ஒண்ணு சொன்னாரான்னா நான் ரெண்டா கத்துன்னு வரேன்ப்பா.
நான் சொல்றேன்டா.
ம்
அதனால அவர் தான் உனக்கு குரு.
சரி, நான் அவரை பார்க்கணும்ப்பா.
அப்படிதானே?
ஆமா.
கூப்பிட்டு உட்கார விட அந்த குருவை பீடி பிடிச்சது போதும்.
சுக்கலா ஐயா, சுக்கலா எவ்வளவு தின்றதுக்கு இல்லையோ மகனே.
ஏய் குருநாதா, ஏன் கூப்பிட்ட உடனே வர்றதுயா?
யா, இது ஸ்கூல் தொடங்க என்ன கால் மணி நேரம் இருக்குது ஸ்கூல் தொடங்கிறதுக்கு.
பையன் இருக்குதா? இல்ல பையன் இருக்குதா?
அதெல்லாம்
பையன் இருக்குதா?
நீங்க நீங்களே பார்த்து வாத்தியார் நான் என்ன
உட்கார். ஐயா குருவே, உன் திருவடி மலர்.
ரொம்ப உனக்கான புளியம்மா கொடுத்துடுவோம்.
ஆ குருநாதா, அடி வாங்காதது ஏன்னா இது நியாயம்.
அடி வாங்கிறதுக்கு நியாயம் இல்லையா? ஐயா
அதனால குருநாதா,
என்ன சொல்றேன்?
உன் பாதத்திலே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்படியா? ஆகட்டும் சாமி.
ஆ.